வணக்கம் உறவுகள் எல்லாரும் எப்படி நான் உங்க சிவம். இந்த பதிவானது வந்து மிக நீண்ட பதிவாக காணப்படுகும். ஏன்னு சொன்னால் அண்மையில் வந்து எனக்கு நடைபெற்ற ஒரு களவு சம்பந்தப்பட்ட பதிவானது. அந்த பதிவான விரிவான விளக்கத்தை தான் உங்களுக்கு நான் தரப்போறேன். ஓகே, இப்போ நான் வந்து என்னுடைய காருக்குள்ள இருந்த நான் ஒரு கார் பார்க்கிங்கில் கஃபூருக்குள்ள அந்த இடத்துல இருக்கும்பொழுது நான் டெலிஃபோன் காய்ச்சி கொண்டு வந்தேன். அந்த சமயத்தை பயன்படுத்தி என்னுடைய காருக்கு பின்பகுதியில் ஒரு மோட்டார் சைக்கிளில் வந்த நபர் இடிச்சாரு. அதன் அடிப்படையில் நான் லொக் பண்ணாமல் பின்னுக்கு போன அந்த மெமரி பிரச்சனையாகும், பின்னுக்கு போயிட்டேன். பின்னுக்கு போன கையோட வந்து பேக் இந்த பக்கம் இருந்த கீழே இருந்த பேக்கை வந்து மற்ற இன்னொரு நபர் வந்து எடுத்துட்டு போயிட்டார். எடுத்துட்டு போன அப்புறம் காரில் ஏறினப்புறம் எனக்கு தெரியும் அவர் எடுத்துட்டு போயிட்டார். சரி, இந்த சம்பவத்தை நான் வீடியோ பதிவில் விட்டேன். அடுத்த நிமிஷம் சுமார் லாக்குரோனே, திரான்சி, பொபினி, லூபூஷே இந்த பகுதியில், அதுவும் அதிகபட்சம் வந்து லாக்குரோனே பகுதி 7ஆம் நம்பர் மெட்ரோ அந்த பகுதியில் வந்து அதிக களவு நடந்திருக்கிறதா ஈழத்தமிழர்கள் நிறைய பேர் வந்து எனக்கு வந்து தொலைபேசியிலும் தொடர்பு கொண்டும், அதுவும் குறிப்பாக ஏப்ரல் மார்ச் மாசங்கள்ல வந்து இந்த களவு அதிகமாக நடந்திருக்கிறது. அப்ப போலீஸ்ல நாங்க பதிவு செய்தா போலீஸ் வந்து டைரக்டா பதிவு எடுக்காது. அதன் அடிப்படை இணையதளத்துல நாங்க பதிவிடணும். முறைப்பாடு செய்தாலும் வந்து எங்களுக்கு வந்து ஒரு 7 நாள் கழிச்சு ஒரு மெசேஜ் வந்து நாங்க இதை வந்து ஆய்வு செய்வோம். எனக்கு வந்து ஆய்வு செய்த நாங்கள் அதன் அடிப்படையில வந்து உங்களுடைய வந்து சட்ட, அதாவது வந்து அரச வழக்கறிஞருக்கு நாங்க அனுப்பிட்டோம். அதோட அவருடைய அலுவல் முடிஞ்சு. நம்ம களவு கொடுத்த பொருள் வருமா? இல்லை, வராது. இப்ப நான் என்னுடைய சைட்டால ஃபுல்லா விசாரிச்சு பார்த்த மட்டும் இல்ல, கடந்த 15 வருஷமா களவு போன எந்த பொருளும் கைப்பற்றி பொதுமக்களிடம் பிரான்ஸ்ல கொடுத்ததா வரலாறு இல்லை. குறிப்பா ஈழத்தமிழர்களை குறிவைத்து இந்த களவு நடக்கிறதுக்கு காரணம் இவ்வாறான சட்டம் பிரான்ஸ்ல காணப்படும். அதுவும் குறிப்பா வந்து இந்த 93 94 பகுதியில் காணப்படுவதுதான் இதற்கான பின்னணி காரணமாக காணப்படுகிறது. ஓகே, அதன் அடிப்படையில இப்ப இனி வருங்க. இப்ப நான் அந்த சம்பந்தப்பட்ட யாரா இருக்கும் அப்படி என்று நான் விசாரணை ஒன்று மேற்கொள்ளும், நான் என்னுடைய தனிப்பட்ட ரீதியில விசாரித்துக் கொள்ளும் பொழுது இவர்கள் வந்து கடந்த காலங்களில் வந்து லாச்சப்பல் பகுதியில இவர்கள் இப்படியான விஷயங்களை செய்து கொண்டிருந்தார்கள். லாச்சப்பல் பகுதியில் உள்ள இளைஞர்கள், வர்த்தகர்கள் அவர்களை வந்து போலீசாரின் ஊடாக வந்து அடக்குமுறை செய்து இன்றைக்கு வந்து லாச்சப்பல்ல அதிகபட்சம் வந்து பெரிய அளவு போன் களவோ அல்லது தாலிக்கொடி பறிப்போ அல்லது லாச்சப்பல் பிள்ளையாவிலுக்கு போகும்போது தாலிக்கொடி பறிப்போ இல்லை. ஆனால் அதே சம்பவம் அத்தனையும் இப்போ இங்கே நடந்து கொண்டிருக்கிறது. இனி வருகின்ற எங்களுடைய திருவிழா காலங்களில் இந்த பகுதியில் வந்து அதிகமாக நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. களவு போனால் போகணும். அதுவும் இனி கோடை காலம் என்றபடியாக குறைஞ்சது ஒரு பெண் வந்து சுமார் 5 பவுன் நகை என்றாலும் சாதாரணமாக போட்டுக்கணும் நடக்கும். அதுவும் வந்து வட்டக்கழுத்து சேட்டு போட்டு பெண்கள், அதிகபட்ச ஆண்கள் வந்து ஒரு தொலைபேசி, ஒரு பேக்கு நிறைய வந்து குறைஞ்சபட்சம் ஒரு 2000 1000 3000 வச்ச காலம். இந்த நாட்டில் வந்து எப்படி பார்த்தாலும் வந்து யாரோ ஒருவர் வாகனத்தில் களவை கொடுத்தவராக தான் காணப்படுகிறார். இதுவரைக்கும் நான் வீடியோ போட்டது அப்புறம் எனக்கு சொன்ன நபர்கள் வந்து அதிகபட்சமாக வந்து களவு நான் தம்பி களவு கொடுத்தான், 10,000 ரூபா கொடுத்தான், 5,000 ரூபா கொடுத்தான், 3,000 ரூபா கொடுத்தான். ஏன் ஒரு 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 சில களவுலையோ பெரிய பெரிய தொகையை எடுத்துட்டு கேட்டால் வந்து இல்லை நாங்கள் வேறு அது வேறு ஆட்கள் வந்து எடுத்துட்டு போயிட்டாங்க. அதாவது வந்து ஒரு களவில் வந்து ஒரு 3 டீம் மோட்டர் சைக்கிளை களவு எடுக்குது, ஒரு பெரிய ஃபுல் டீம் அந்த போலீஸ் மாதிரி வேடமிட்டு ஒரு காரில் வந்து சைலன்சர் போட்டு களவு எடுக்கிறான். குரூப்பாக 15-20 பேர் வந்து களவு எடுக்கிறாங்க. எதுக்கும் வந்து இந்த 93 பகுதியில் வந்து சட்டம் பதிவிட்டுப்பட்டு திருப்பி கொடுப்பதாக இல்லை. நிறைய வர்த்தகர்கள் மண்டையை சொரிஞ்சு கொண்டிருக்கிறார். இப்படியான பிரச்சனையை கையாண்டவர்கள் நிறைய இளைஞர்கள் வந்து நிறைய இளைஞர், நான் சும்மா பார்த்துக்க போனால் ஒன்று ரெண்டு இல்லை, நிறைய தமிழ் இளைஞர்கள் வந்து பறி கொடுத்திருக்கிறாரு காசு பிரச்சனையும். என்ன சொன்னால் காசு பிரச்சனையை வந்து நாம் வந்து போய் கேஸ் போட இயலாது. ஏன்னா அந்த காசு எப்படி வந்ததுன்றது எங்களுக்கு தெரியும். அப்படியான பிரச்சனை இருக்குது. ஒருவேளை நீங்கள் யாராவது இனி வருகின்ற காலங்களில் வந்து இவ்வாறான பிரச்சனைகள் இருந்தால் இது அண்ணுங்கோ. அடுத்து நாங்கள் எதிர்பார்க்கணும், அடுத்தடுத்த நேரங்களில் எங்களுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. நாங்கள் இப்படியான இந்த கேஸுகளை வந்து ஒரு சட்ட வழக்கறிஞர், ஒரு வழக்கறிஞர் ஊடாக சென்று நாங்கள் பதிவிட்டுறதுக்கு, அதாவது வந்து கோர்ட்ஸுக்கு கொடுக்கறதுக்கு தீர்மானிச்சிருக்கிறோம். நானும் என்னுடைய நண்பர், ஊடகத்தில் வேலை செய்கிற ஒரு நண்பரும் சேர்ந்து இதை தீர்மானித்திருக்கோம். அடுத்த வீடியோ அது என்ன மாதிரி என்று நான் உங்களுக்கு சொல்வேன். இருந்தாலும் மக்கள், ஈழ மக்கள், எங்களுடைய ஈழத்தமிழர்கள், உலக தமிழர்கள் யாராக இருந்தாலும் எங்களை குறிவைத்து தாக்கும் இந்த சம்பவத்துக்கு நாங்கள் வந்து நாங்களாம் கவனமாக இருக்குவோம். பறிக்கொடுக்கப்பட்ட எந்த பொருளும் வருவதில்லை. சரி, என்னுடைய வீடியோ நான் பதிவிட்டதுக்கு பிறகு அடுத்த நாள் ஒரு களவு, அதுக்கு அடுத்த நாள் ஒரு, இது வரைக்கும் என்னுடைய வீடியோக்கு பிறகு எனக்கு தொடர்பு கொண்டவர்கள் 5 பேர் களவு கொடுத்திருக்கிறார்கள் லாக்குரோனி பகுதியில், லாக்குரோனி கிரான்சி பகுதியில். 2 நாட்களுக்கு முன்னுக்கு வந்து பரிசுக்குள்ள வந்து கார் கண்ணாடி உடைச்சு ஜெர்மனில இருந்து வந்தவர்களுடைய டாக்குமெண்ட் களவு. எப்படி பார்த்தாலும் களவு கொடுக்கப்பட்ட பொருள். அத்தோட வந்து நீங்கள் வந்து இந்த இன்னும் ஒரு விஷயத்தை கவனிங்கோ, வெளிநாட்டில இருந்து வார நீங்கள் முக்கியமா உங்களுடைய அனைத்து ஆவணங்களையும் உங்களை கொட்டல் ஏதோ ஒரு இடத்துல வச்சுட்டு போட்டோ காப்பியோட வாங்கோ, இல்லைன்னா பேங்க் கார்டோட வாங்கோ. எந்த ஒரு இடத்துக்கும் கொண்டு போகாதீங்கோ. ஏன்னா இது ஒரு மோசமான நாடாக காணப்படுகிறது. அத்தோட வந்து 6ஆம் நம்பர் மெட்ரோ, 9ஆம் நம்பர் மெட்ரோ, ஈவில் டவர், அப்படி அந்த டூரிஸ்ட் பிரதேசத்துக்கு அந்த ஒயிட் சர்ச்சுக்கு போய்க்கெல்லாம் வந்து பாருங்க. இந்த ரோமேனிய நாட்டுக்கார ஆண் சரி பெண் சரி குரூப் குரூப் அனுப்பி இவர்கள் வந்து மிகப்பெரிய பிக்பாக்கெட் மோசடிக்காரர். இப்படி உதாரணத்துக்கு நான் உங்களுக்கு சொல்றேன், அவர்கள் வந்து இதே மாதிரி ஒரு பெரிய சாக்கு கொண்டு வச்சிருப்பினும் உங்களை வந்து இடிச்சு கொண்டு இப்படியே வருவீங்க. அப்போ உங்களுக்கு இந்த சாக்கு தான் இடிக்கும். அப்போ இந்த சாக்கு இடிக்க இந்த கை வந்து இப்படியே இந்த சாக்குக்கு பின்பக்கத்தால வந்து உங்களுடைய பேக்குக்குள்ள இருக்கிறத வந்து எடுத்துட்டு போயிடும். இது வந்து நாங்கள் 12 வருஷமா பிரான்ஸ்ல இருக்கிறோடைய குறிப்பாக அந்த 9ஆம் நம்பர் மெட்ரோவில் இருக்கிறவே நான் பார்த்த நேரடியாக பார்த்த சம்பவங்கள். 9ஆம் நம்பர் சுவிட்சர்லாந்து லா ஃபேத்தில் இருந்து இந்த களவு ஆரம்பமாகும்.
அடுத்தது வந்து 6ஆம் நம்பர் மெட்ரோ, 7ஆம் நம்பர் மெட்ரோ, இப்படி அதிகபட்சம் வந்து 9ஆம் நம்பர், 6ஆம் நம்பர், இதெல்லாம் அதிகம் வந்து இறுக்கமான பிரதேசம் என்றபடியா. ஓகே உறவுகளே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் மெட்டாக்களும் ஷேர் பண்ணுங்கோ, கட்டாயம் ஷேர் பண்ணுங்கோ. ஏன்னு சொன்னால் அடுத்தடுத்த காலங்கள் எங்களுக்கு அந்த நாம வந்து இடங்களை சுற்றி பார்க்க வர ஒரு நாங்கள் அடுத்தடுத்து வந்து இந்த இடங்களை வந்து சுற்றி பார்ப்போம் வெளிநாட்டவர்கள். அடுத்த குறிப்பாக நாங்களே வந்து இதில் இழப்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஓகே, இதுவும் கூட காய்ச்சிருப்பேன். நல்ல விடயங்களை நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கோ. இது இருந்துச்சுன்னா நார்மலாக விடுங்க. மீண்டும் இன்னொரு வீடியோ உங்களை சந்திக்கிறேன். பாய், நன்றி, வணக்கம்.